நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வீரமாத்தி அம்மன் திருமால் மாலை கோவில் பெரிய கும்பிடு விழா விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா நாகம்பட்டி ஊராட்சியில் உள்ள சேனன்கோட்டையில் எழுந்தருளி வரும் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன் ஸ்ரீ திருமால் மாலை கோவில் பெரிய கும்பிடு விழா கடந்த மூன்று நாட்களாக நடந்து வந்தது. இந்த கோவில் பசிரிவார் குல பொதுமக்களுக்கு சொந்தமான குலதெய்வ கோவிலாகும். இக்கோவில் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது நடைபெறுகிறது. இந்த கோவிலுக்கு ஈரோடு, கோவை, தேனி, மதுரை, பொள்ளாச்சி ஆகிய பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து கோவிலில் இரண்டு நாட்களாக தங்கி வழிபாடு செய்து வருகின்றனர். விழாவின் தொடக்க நாளில் மாத்தினிப்பட்டி ஓம் ஸ்ரீ கந்தன் குழுவினர் சார்பாக கும்மியாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பசிரிவார் குலத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாள் நேர்த்திக்கடனாக பெண்கள் போனம் சுமத்தல், நிலுவை கூடை எடுத்தல், தங்கள் வீட்டிற்கு பிறந்த குழந்தைகளுக்கு ஈ ஈத்து காணிக்கை இடுதல், இறந்த முன்னோர்களுக்கு பொம்மை பிடித்தல் உள்ளிட்ட நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றினர். மேலும் புகுந்த வீட்டு பெண்களும் பிறந்த வீட்டு பெண்களும் தங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் தங்கள் குடும்பத்தினர் அனைவரும் நலமுடன் வாழ குலதெய்வத்தை வேண்டி கும்பிட்டு வாங்குதல் என்னும் நிகழ்ச்சி நடைபெறுவது இக்கோவிலின் சிறப்பம்சமாகும். விழாவின் இறுதியாக குல வழக்கப்படி மாடு விடுதல் நிகழ்ச்சியுடன் நிறைவுற்றது. விழாவிற்கு வருகை தந்த பக்தர்களுக்கு குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி மற்றும் தங்கும் வசதிகள், அன்னதானம் வழங்குதல் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் கோவில் தலைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் ராஜேந்திரன், கிருஷ்ணசாமி, பழனிவேல், ஐயப்பன், சுப்பிரமணி, முத்துநாகன் ஆகிய முக்கிய நிர்வாகிகள் சிறப்பான முறையில் பக்தர்களுக்கு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் மூன்று, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஏழு ஒன்பது இரண்டு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.